அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த புதிய மாதத்துக்குள்ளே நாம் பிரவேசித்து கர்த்தரை ஆராதிக்கும்படியாய் கடந்து வந்திருக்கிற வேளையில், கர்த்தர் இந்த மாதத்தில் என்னோடு கூட பேச வேண்டும், எனக்கு ஒரு வார்த்தையை கொடுக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய அந்த எண்ணத்தோடு வந்திருக்கிற நம்முடைய வாழ்க்கையில் கர்த்தர் நிச்சயமாய் அவர் சொன்னபடி செய்கிற தேவன் வாக்குத்தத்தத்தை குறித்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க உண்மையுள்ளவராய் இருக்கிறார். எனவே இந்த மாதத்தினுடைய வாக்குத்தத்தமான வசனத்தை கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தையானது சங்கீதம் 37:4 இப்படியாய் சொல்லுகிறது. சங்கீதம் 37:4, கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள்செய்வார் என்று சொல்லி இந்த வேத வசனம் சொல்லுகிறது. எனவே தலையை தாழ்த்தி ஆண்டவரே உம்முடைய வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம் என்று சொல்லி நாம் துதிப்போம். நல்ல பிதாவே, நன்றியோடு துதிக்கிறோம், உம்முடைய வார்த்தைக்காய் ஸ்தோத்திரிக்கிறோம். உன் இருதயத்தின் வேண்டுதலை அருள் செய்வேன் என்று சொல்லி கர்த்தாவே வாக்கு பண்ணியிருக்கிறீர், அதற்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. எங்கள் உள்ளங்களில் இருக்கக்கூடிய பாரங்கள் கர்த்தாவே இன்றைக்கு மாறி அது மகிழ்ச்சியாய் மாறக்கூடிய காரியத்தை தண்ணீரை திராட்சரசமாய் மாற்ற நீர் தான் செய்ய முடியும். அப்படியே உம்முடைய பிள்ளைகள் கர்த்தாவே அவர் உன் இருதயத்தின் வேண்டுதலை அருள் செய்வார், மனமகிழ்ச்சியாயிரு என்று சொல்லி கர்த்தாவே நீங்கள் தேற்றும்படியான ஒரு வார்த்தையை எங்களுக்கு கொடுத்ததுக்காக ஸ்தோத்திரம். அப்படியே இந்த மாதத்தில் உங்கள் பிள்ளைகள் ஒவ்வொருவரும் தேற்றப்படும்படியாய் பலப்படும்படியாய் மனமகிழ்ச்சியோடு உம்மை துதிக்கும்படியான காரியத்தை செய்தலும் இயேசுவின் நாமத்தில் கேட்கும் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மீண்டுமாய் நான் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த வசனத்தை புரிந்து கொள்ளுதல் தான் ரொம்ப முக்கியமான காரியம். அதாவது கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாய் இரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல் உனக்கு அருள் செய்வார் என்று சொன்னார். அந்த மனமகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய காரியத்தை நாம் புரிந்து கொள்ளக்கூடிய காரியம். வேதத்துல பல இடங்களில் பல விதத்துல நமக்கு இந்த மனமகிழ்ச்சியின் காரியத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கக்கூடிய காரியத்தை பார்க்க முடியும். ஆனால் அதை வேறு விதமான நிலையிலே நாம் அதை புரிந்து கொள்ளும்படியாக ரோமருக்கு எழுதின நிருபம் 12ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் சொல்லுகிறது. ரோமருக்கு எழுதின நிருபம் 12ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்துல நம்பிக்கையில சந்தோஷமா இருக்கு.
நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள்.
The hopeless situations are around us. The hopeless situations are surrounding us. நம்மை சுற்றிலும் நம்பிக்கையற்ற நிலைகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய காரியங்களாக இருந்தாலும், நம்பிக்கை என்பதை நாம் இன்றைக்கு இழந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில இருந்தாலும் சரி, கர்த்தரிடத்துல நாம் நம்பிக்கையுள்ள மக்களாய் நாம் காணப்பட வேண்டும் என்று சொல்லக்கூடிய காரியத்தை தான் அந்த வசனம் சொல்லுகிற. நம்பிக்கையிலே சந்தோஷமாய் இருங்க.
யோபுனுடைய வாழ்க்கையில all the situation was against him. எல்லாமே அவனுடைய வாழ்க்கையில ஒன்றுமற்ற நிலை என்று சொல்லக்கூடிய காரியத்துல அவனிடத்துல இருந்த ஒரே ஒரு நம்பிக்கை என்னவென்று சொன்னால், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். அல்லேலூயா. அதுதான் நம்பிக்கை. நம்முடைய வாழ்க்கையில நாம் ஆராதிக்கிற தேவன் இன்றைக்கும் ஜீவிக்கிற தேவனாய் இருக்கிறார். அவர் நம்முடைய வாழ்க்கை நிலைகளை அறிந்திருக்கிற தேவனாய் இருக்கிறார். நம்முடைய உட்கார்தலை எழுந்திருக்கிறதை அறிந்திருக்கிற தேவன். அவருடைய சித்தம் இல்லாமல் தலையிலிருந்து ஒரு முடி கூட கீழே விழாது என்று சொல்லக்கூடிய அந்த தேவனை நாம் ஆராதிக்கிறோம். அப்ப இந்த தேவனுடைய சமூகத்துல மனமகிழ்ச்சியாய் இருப்பது என்று சொல்லக்கூடிய காரியம் கர்த்தரிடத்துல நாம் நம்பிக்கை வைத்து வாழக்கூடிய காரியம்தான். யோபு சொன்னது போல என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்று சொல்லக்கூடிய நான் ஆராதிக்கிற தேவன் மனிதன் கிடையாது, அல்லது உயிரற்ற ஒரு காரியம் கிடையாது. உயிரை கொடுத்து உயிர்த்தெழுந்து இன்னைக்கும் எனக்காக பரிந்து பேசிக் கொண்டிருக்க தெய்வத்தை நான் ஆராதிக்கிறேன். எனவே என்னுடைய நிலைகள் எல்லாம் அவருக்கு தெரியும் என்று சொல்லி மன மகிழ்ச்சியோடு கர்த்தரிடத்துல நம்பிக்கை வைத்து நாம் வாழக்கூடிய வாழ்க்கை தான் கர்த்தரிடத்துல மனமகிழ்ச்சியா இருக்கக்கூடிய காரியம். ஸோ நம்முடைய மனமகிழ்ச்சி என்பது நம்பிக்கையினுடைய ஒரு பிரதிபலிப்பாக இருக்கக்கூடிய காரியமாக இருக்கிறது. எனவே அந்த நம்பிக்கையோடு நாம் தேவனுடைய சமூகத்துல முற்றும் ஒப்பு கொடுத்து வாழக்கூடிய வாழ்க்கையினாலதான் இருதயத்தின் வேண்டுதல் நமக்கு அருள் செய்யக்கூடிய அந்த ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியும். சங்கீதம் 73 24, 25, 26 ஆகிய மூன்று வசனங்களை நாம் வாசிப்போம் என்று சொன்னால், அங்கே அந்த சங்கீதக்காரன் சொல்லி வைத்திருக்கக்கூடிய காரியத்துல,
உம்முடைய ஆலோசனையின்படி நீர் என்னை நடத்தி முடிவிலே என்னை மகிமையில் ஏற்றுக்கொள்வீர். பரலோகத்தில் உம்மையல்லாமல் எனக்கு யார் உண்டு?
பரலோகத்தில் உம்மை இல்லாமல் எனக்கு யார் உண்டு?
எனக்கு யார் உண்டு? பூலோகத்தில் உம்மை தவிர எனக்கு வேற விருப்பம் இல்லை.
பூலோகத்தில் உம்மை தவிர வேற விருப்பம் இல்லை. அவனுடைய நம்பிக்கை குறித்து சொல்லும்போது, பரலோகத்தில் உம்மை தவிர எனக்கு யாரும் கிடையாது, பூலோகத்தில் வேற விருப்பம் கிடையாது, என்னுடைய ஆசை எல்லாமே உன் பேரில் தான் கர்த்தாவே என்று சொல்லக்கூடிய காரியத்துல அது சொல்லக்கூடிய காரியத்தை இப்ப அடுத்த வசனத்தை வாசிங்க.
என் மாம்சமும் என் இருதயமும் மாண்டு போகிறது.
என் மாம்சமும் என் இருதயம் மாண்டு போகிறது.
தேவன் என்றென்றைக்கும் என் இருதயத்தின் கன்மலையும்.
அவன் என்னுடைய மாம்சத்துல நான் வந்து என்ன பண்ண முடியல, I am not able to rise. மாம்சத்துல என் மாம்சம் சொல்லிக் கொண்டு இருக்கிறது, இதெல்லாம் நடக்குமா, இதெல்லாம் கூடுமா என்று சொல்லக்கூடிய காரியத்தை எப்பொழுதுமே நம்முடைய மாம்சம் நம்மோடு பேசிக்கொண்டிருக்கக்கூடிய காரியம் எதிர்மறையான காரியங்களை தான் சொல்லிக் கொண்டிருக்கும். ஏன்னா அந்த மாம்சத்தை தான் சாத்தான் சீக்கிரமா ஆட்கொள்ள முடியும். எனவே அந்த எதிர்மறையான காரியங்கள் உண்டாகி கொண்டிருக்கிறது. அடுத்து
என் மாம்சமும் என் இருதயமும் மாண்டு போகிறது.
இருதயமும் மாண்டு போய் கொண்டிருக்கிறது. என் மாம்சம் இருதயம் மாண்டு போய் கொண்டிருக்கிறது. ஆனால் என் கன்மலையா தேவன்,
தேவன் என்றென்றைக்கும் என் இருதயத்தின் கன்மலையும்.
என் தேவன் கன்மலையாய் இருக்கிறார் என்று சொல்லக்கூடிய காரியத்துல அவனுடைய அந்த நம்பிக்கையை குறித்து இங்கு சொல்லக்கூடிய காரியத்தை பார்க்கிறோம். எனவே நாம் இன்றைக்கு கர்த்தருடைய சமூகத்தில் கடந்து வந்திருக்கிற இந்த கால வேளையில என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். அதான் மனமகிழ்ச்சியான ஒரு காரியம். Everything is அன்ரீச்சபிள் ஆர் ஹோப்லெஸ். ஆனா எனக்குள்ள ஒரு ஹோப் இருக்கு அப்படின்னா உயிரோடு இருக்கிற என் தெய்வத்தை தவிர வேற எந்த காரியத்திலும் என்னுடைய வாழ்க்கையில ஹோப் இல்லை என்று சொல்லக்கூடிய காரியத்தை தான் இந்த வாக்குத்தத்த வசனம் சொல்லக்கூடிய காரியம். கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, நம்பிக்கையாயிரு என்று சொல்லக்கூடிய காரியம். இந்த நம்பிக்கையின் வெளிப்பாட்டை நம்ம எப்படி அறிந்து கொள்ள முடியும்? நான் நம்பிக்கையா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய காரியத்தை நாம் நம்முடைய வாழ்க்கையில எப்படி நாம் அறிந்து கொள்ள முடியும்? இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள், இதுல களிகூர்ந்து மகிழ கடவோம் என்று சொல்லப்பட்டு இருக்கிறது. ஈச் டே, ஒவ்வொரு நாளும் நாம் கர்த்தருக்குள்ளே பலன் கொள்ள வேண்டிய ஒரு காரியம் என்னன்னா, இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள். What I am going to face next hour, அடுத்த மணி நேரத்தில், அடுத்த மணித்துளிகள்ல நான் என்ன சந்திக்க போகிறேன் என்பது எனக்கு தெரியாது. ஆனால் இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள். என்னையும் குடும்பத்தையும் காத்து நடத்த உண்மையுள்ள தேவன், அவர் எல்லாவற்றையும் பொறுப்படுத்தி நடத்த உண்மையுள்ள தேவனாய் இருக்கிறார். எனவே இந்த நாள் யார் உண்டு பண்ணி கொடுத்தது அல்லது இந்த நாள் யாருடையது என்று சொன்னால், இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள். எனவே நான் மகிழ்ச்சியோடு கர்த்தருடைய சமூகத்துல நான் கர்த்தரை துதிக்கக்கூடிய நிலையிலே நாம் காணப்படும் போது நிச்சயமாய் நம்முடைய வாழ்க்கையில இருதயத்தின் வேண்டுதல்களை கர்த்தர் நமக்கு அருள் செய்து ஆசீர்வதிக்க உண்மையுள்ளவராய் இருக்கிறார். வசனத்தின் அடிப்படையில் இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள், நாம் களிகூர்ந்து மகிழ கடவோம் என்று சொல்லக்கூடிய காரியத்தை எளிதாக நாம் சொல்லக்கூடிய அதை அதனுடைய ஆழத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அதான் கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியா இருக்கக்கூடிய ஈச் டே, எவ்ரி மார்னிங் நாம் காலையில நாம் எழுந்திருக்கும் போது இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள், இந்த நாளை கர்த்தர் எனக்கு கொடுத்திருக்கிறார், என் குடும்பத்துக்கு கொடுத்திருக்கிறார். சரி, சம்திங் இன் it, இதுல கர்த்தர் எனக்கு ஒரு ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார், ஏதோ ஒரு காரியத்தை எனக்காக வைத்திருக்கிறார். கடந்த இரவு நான் கண்ணீரோடு நான் படுக்கைக்கு சென்றிருந்தாலும் கூட எழுந்திருக்கும் போது ஒரு மனமகிழ்ச்சி, ஒரு நம்பிக்கையின் ஒரு பிரதிபலிப்பாக என் வாழ்க்கையில கர்த்தரிடத்துல மனமகிழ்ச்சி, இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள், இன்றைக்கு கர்த்தர் என் வாழ்க்கையில ஒரு மகிமையான காரியத்தை செய்ய போகிறார் என்று நம்பிக்கையின் பிரதிபலிப்பாக கர்த்தரை நாம் ஆராதிக்கக்கூடிய காரியம் ரொம்ப அவசியமான ஒரு காரியம். அதுதான் நீதிமொழி 28:25 வாசிக்கும் போது அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. நீதிமொழி 28:25 கர்த்தரை நம்புகிறவன் செழிப்பான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நம்பிக்கை நம்முடைய வாழ்க்கையில இருக்கும் என்று சொன்னால், நான் ஆராதிக்கிற தேவன் உயிரோடு இருக்கிறார் என்று சொல்லக்கூடிய இந்த நம்பிக்கையோடு நாம் கர்த்தரை ஆராதிக்கக்கூடிய நிலை, ஆலயத்துல வந்து ஆராதிக்கக்கூடிய காரியம் ஒன்று. ஆனால் நாம் ஒவ்வொரு நாளும் நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில கடந்த இரவு நான் நித்திரைக்கு சென்று இந்த புதிய நாளுக்குள்ளே நான் கடந்து வரும்போது கர்த்தரிடத்துல இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், அவர் இந்த நாளில் எனக்கென்று சில காரியங்களை நிச்சயமா வைத்திருப்பார், அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீரண்டை நடத்துவார் என்று சொல்லக்கூடிய அந்த நிச்சயத்தின் பிரதிபலிப்பு நம்முடைய வாழ்க்கையில காணப்பட வேண்டும். அதுதான் கர்த்தரிடத்துல மனமகிழ்ச்சியா இருக்கக்கூடிய காரியம். எனவே நம்பிக்கை என்று சொல்லக்கூடிய காரியம் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில காணப்பட வேண்டும். அதுதான் முக்கியம். எனவே அந்த நம்பிக்கையோடு இந்த மாதத்தை நாம் ஆரம்பிப்போம் என்று சொன்னால் நிச்சயமாய் நம்முடைய இருதயத்தின் வேண்டுதலை கர்த்தர் நமக்கு அருள் செய்து ஆசீர்வதிக்க உண்மையுள்ளவராய் இருக்கிறார். லூக்கா எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. லூக்கா 1:6.
அவர்கள் இருவரும் கர்த்தரிட்ட சகல கற்பனைகளின்படியேயும் நியமங்களின்படியேயும் குற்றமற்றவர்களாய் நடந்து தேவனுக்கு முன்பாக நீதியுள்ளவர்களாய் இருந்தார்கள்.
அவர்கள் ஒன்றுமற்றவர்களாய் இருந்தார்கள். ஆனால் கர்த்தருடைய சமூகத்துல குற்றமற்றவர்களாய் கர்த்தருடைய சமூகத்துல எப்படி நடந்து கொள்ள வேண்டுமோ அதன்படி நடந்து கொள்ளக்கூடிய மக்களாய் இருந்தார்கள். என்னுடைய வாழ்க்கையில இல்லை என்று சொல்லக்கூடிய காரியம் இருக்கிறது. ஆனால் இருக்கிறவராய் இருக்கிற தேவனை நான் ஆராதிக்கிறேன். அவருக்கு முன்பாக நான் நடந்து கொள்ள வேண்டிய விதத்துல நடந்து கொள்ளுவேன் என்று சொல்லக்கூடிய காரியம் அடுத்து நம்பிக்கையினுடைய அடுத்த பிரதிபலிப்பாக இருக்கக்கூடிய காரியமாக இருக்கிறது. எனவே அந்த சகரியா எலிசபெத் வாழ்க்கையில மகிழ்ச்சியோட கர்த்தருக்கு ஆராதனை செய்து சங்கீதம் 102 சொல்லப்பட்டிருக்கிறது. 100வது சங்கீதம் 2ஆம் வசனத்துல மகிழ்ச்சியோடு கர்த்தருக்கு ஆராதனை செய்து
மகிழ்ச்சி ஆனந்த சத்தத்தோடே அவர் சந்நிதி முன் வாருங்கள்.
ஆனந்த சத்தத்தோட அவர் சந்நிதி முன் வாருங்கள் என்று சொல்லி கர்த்தருக்கான அந்த ஊழியத்தை செய்வதற்கான சீட்டை பெற்று கர்த்தருடைய சமூகத்துல அங்கே சகரியா ஊழியம் செய்து கொண்டிருந்தான் சொல்லக்கூடிய காரியத்தை பார்க்கிறோம். அவருடைய வாழ்க்கையின் காரியங்கள் எல்லாம் வித்தியாசமான ஒரு நிலையிலே காணப்பட்டது. இவ்வளவெல்லாம் தேவனுக்கு உகந்த வயதானவனாய் இருக்கிறான். அவ்வளவு நாட்கள் கர்த்தருக்கு ஊழியம் செய்து கொண்டிருக்கிறான். கர்த்தருடைய ஆலயத்தை விட்டு நீங்காதபடி இருக்கக்கூடிய நிலையில காணப்படக்கூடிய காரியம், கர்த்தருக்காய் பிரித்தெடுக்கப்பட்ட ஒரு கோத்திரத்தை சார்ந்தவன், அவருடைய வாழ்க்கையில குறைவு என்று சொல்லக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய அதை அவன் மறந்துவிட்டு கர்த்தருடைய சமூகத்தில் நம்பிக்கையோடு காணப்பட்டான். அவன் வேண்டுதல் செய்தான் என்று சொல்லி தேவதூதனே சொல்லக்கூடிய காரியத்தை பார்க்கிறோம். நீ வேண்டுதல் செய்தில்லை, அதை கர்த்தர் இந்த நாளில் கொடுப்பார், உனக்கு கொடுக்கிறேன்னு சொல்லி என்னை சொல்வதற்கு அனுப்பியிருக்கார் என்று சொல்லக்கூடிய காரியத்தை நம்ம பார்க்கிறோம். அப்ப நம்பிக்கையோடு அவனுடைய வாழ்க்கையில இந்த காரியங்களை கர்த்தர் என் மீட்பர் உயிரோடு இருக்க, நான் செய்யக்கூடிய காரியங்களை நான் அனுதினமும் கர்த்தருடைய சமூகத்துல நான் செய்து கொண்டு வாழக்கூடிய வாழ்க்கையை வாழுவேன். எனவே இந்த மனமகிழ்ச்சியானது என்ன என்று சொன்னால், கர்த்தரிடத்த மனமகிழ்ச்சியாக இரு என்று சொல்லக்கூடிய காரியம் ஒரு நம்பிக்கையின் பிரதிபலிப்பு என்று சொல்லக்கூடிய காரியம்தான். அதைத்தான் ஆபகூக் 3ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்துல சொல்லும் போது அந்த ஆபகூக் தீர்க்கதரிசி சொல்லி இருக்கக்கூடிய அந்த காரியத்தை நான் பார்ப்போம் என்று சொன்னால்,
அத்திமரம் துளிர் விடாமல் போனாலும்,
அத்திமரம் துளிர் விடாமல் போனாலும்,
திராட்சை செடிகளில் பழம் உண்டாகாமல் போனாலும்,
திராட்சை செடியில் பழம் உண்டாகாமல் போனாலும்,
ஒலிவ மரத்தின் பலன் அற்று போனாலும்,
ஒளிய மரத்தின் பலன் அற்று போனாலும்,
வயல்கள் தானியத்தை விளைவியாமல் போனாலும்,
வயல்கள் தானியத்தை விளைவியாமல் போனாலும்,
கிடையில் ஆட்டு மந்தைகள் முதலற்று போனாலும்,
கிடையில் ஆட்டு மந்தை முதலற்று போனாலும்,
தொழுவத்திலே மாடு இல்லாமல் போனாலும்,
தொழுவத்தில் மாடு இல்லாமல் போனாலும், நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாய் இருப்பேன்.
நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாய் இருப்பேன்.
என் மீட்பர் உயிரோடு இருக்கையிலே எனக்கு, இருக்கையிலே எனக்கு என்ன குறை உண்டு நீ சொல் மனமே. என் மீட்பர் உயிரோ இருக்கையிலே எனக்கு, இருக்கையிலே எனக்கு என்ன குறை உண்டு நீ சொல் மனமே. ஆசி செய்திடுவார், அருள்மிக தருவார், அம்பரந்தனில் எனக்காக ஜெபிப்பார் என்று சொல்லி ஒரே நம்பிக்கை வைத்து வாழக்கூடிய அந்த காரியத்தை நம்ம பார்க்கணும். அதான் இந்த மாதத்துல நம்ம காலை வேளையில கர்த்தரை தேடி வந்து அவருடைய சமூகத்துல சற்று நேரம் ஒரு துதி சோத்திரத்தோடு மகிழ்ச்சியோடு கரத்தை தட்டி கர்த்தரை சோத்தரித்து நாம் கர்த்தரை ஆராதிக்கிற இந்த ஆராதனை தான் கர்த்தருடைய சமூகத்திலிருந்து இருதயத்தின் வேண்டுதல்களெல்லாம் கர்த்தர் அருளுகிற தேவனாய் இருக்கிறார். இருதயத்தின் வேண்டுதல் என்று சொல்லக்கூடிய காரியம் deep in my life and it is known only to me. இந்த இருதயத்தின் வேண்டுதல் என்று சொல்லக்கூடிய காரியம் வெளியில இருக்கக்கூடிய மக்களுக்கு அதை புரிந்து கொள்ள முடியாது, அறிந்து கொள்ள முடியாது. Even I cannot express it. நான் என்னுடைய வாழ்க்கையில் இந்த இருதயத்தில் இப்படிப்பட்ட ஆசை வைத்திருக்கிறேன், இப்படிப்பட்டான எண்ணம் இருக்கிறது என்று சொல்லக்கூடிய காரியத்தை நான் மற்றவர்களுக்கு அங்கே படம் போட்டு காட்ட முடியாது அல்லது சொல்லி புரிய வைக்க முடியாது. ஆன் இருதயத்தின் தேவன் நம்முடைய வாழ்க்கையில இந்த இருதயத்தின் வேண்டுதலை அருள் செய்கிற தேவனாய் இருக்கிறார். The innermost things நம்முடைய வாழ்க்கையில இந்த காரியங்களை வெளியாற்றாது போய் சொன்னோம்னா, உனக்கு இப்படியும் ஆசை இருக்கா அப்படின்வாங்க. என்ன சொல்லுவாங்க? உனக்கு இப்படியும் ஆசை இருக்கு அப்படின்வாங்க. அதை நம்ம சொல்ல முடியாது இல்லையா? அப்ப கர்த்தருக்கு தெரியும் நம்முடைய இருதயத்தினுடைய வேண்டுதல். அதைத்தான் இதை தியானிக்கும் போது நான் வாசிக்கும் போது யோசித்த காரியம், இருதயத்தின் வேண்டுதல். எல்லாருக்கும் நமக்கு வேண்டுதல், இருதயத்தின் வேண்டுதல் அப்படின்னு சொல்லும்போது இன்னும் நம்ம உள்ளத்துக்குள்ள ஒரு பெரிய ஒரு ஆசையை வைத்திருக்கலாம். அது தவறா நல்லதா சரியா இல்லை ஆண்டவர் அதை விரும்புவாரா விரும்ப மாட்டாரா, இப்படிலாம் நம்ம நினைக்கிறது தவறா என்று சொல்லக்கூடிய காரியம்லாம் நமக்குள்ள இருக்கலாம், கன்ஃபியூஷன் இருக்கலாம். ஆனால் there is something in my heart, I desire it, I wanted it. இந்த காரியங்கள் எனக்குள்ள இருக்கிறதுனால நான் இதை விரும்புகிறேன், இதை ஆசைப்படுகிறேன், இதுக்கு வேண்டும் என்று நினைக்கிறேன், இது என் தேவனுக்கு நான் தெரியப்படுத்துகிறேன், எனக்கு என் தேவனுக்கு மட்டும்தான். அதுதான் இருதயத்தின் வேண்டுதல் என்று சொல்ல. அதை மற்றவங்கள்ட்ட சொன்னால் நம்மளை கேலி பண்ணுவாங்க, கிண்டல் பண்ணுவாங்க. ஒருவேளை நம்மை குறித்து என்ன பண்ணுவாங்க, இவர் பெரிய இவர் இப்படி எல்லாம் இவரை செய்வாரா, இவருக்கெல்லாம் இப்படியா அப்படின்னு சொல்லி எனக்கு. Don't worry about that one, let it known to your God, our God I mean to say. நம்ம இருதயத்தின் வேண்டுதலை காண்பிப்போம், ஆராதனை செய்வோம். அதை நம்முடைய தேவனுடைய சமூகத்தில் நாம் காண்பிக்கும் போது நாம் நிச்சயமாய் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில மனமகிழ்ச்சியின் தேவன் அதை கொடுத்து ஆசீர்வதிக்க உண்மையுள்ளவராய் இருக்கிறார். நாம் மனமகிழ்ச்சியோடு அதை துதிப்பதே நம்பிக்கையினுடைய அடையாளம். எனவே அதை கர்த்தர் அறிந்திருக்கிறார். நிச்சயமாக என் தேவன் உயிரோடு இருக்கிறார். காத்துல கையை தட்டி பாடுறது கிடையாது. கர்த்தர் உயிரோடு இருக்க இந்த சுவாசத்தை கொடுத்திருக்க என் தெய்வத்தை நான் ஆராதிக்கிறேன். நிச்சயமா என் தேவன் நான் மனமகிழ்ச்சியா இருக்க முடியாய் என் வேண்டுதலை நிறைவேற்றி கொடுத்து ஆசீர்வதிக்க ஒரு உண்மையுள்ள தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. செகண்ட்லி, யோவான் 4ஆம் அதிகாரம் 50ஆம் வசனம் சொல்லுகிறது. யோவான் 4:50 சொல்லுகிறது, இயேசு அவனை நோக்கி, நீ போகலாம், உன் குமாரன் பிழைத்திருக்கிறான் என்றார்.
இயேசு அவனை நோக்கி, நீ போகலாம், உன் குமாரன் பிழைத்திருக்கிறான் என்றார். அந்த மனுஷன் இயேசு சொன்ன வார்த்தையை நம்பி போனான்.
அந்த மனுஷன் இயேசு சொன்ன வார்த்தை நம்பி போனான். We are coming to the church. The preacher is standing there. There are 100 people, 150 people, or 200 people, or 1000 people are coming. Each one is having each sensitive desires. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான ஆசைகள் உண்டு இருதயத்தில். ஆனால் பிரசங்கிக்கப்படுகிற வார்த்தை ஒன்றுதான். தேவன் ஒரு வார்த்தையை தான் சொல்லுகிறார். உன் இருதயத்தின் வேண்டுதலை கர்த்தர் உனக்கு அருள் செய்வார், மனமகிழ்ச்சியா இரு. அப்ப கர்த்தர் சொல்லக்கூடிய காரியத்தை இன்னைக்கு கர்த்தர் சொல்லியிருக்கிறாரு. So far I was so dull. நான் இந்த நாட்களில் ரொம்ப சோர்ந்து போயிருந்தேன், ஜெபிக்க கூட முடியவில்லை. நான் தேவனுடைய சமூகத்தில் மிகவும் ஒரு சோர்ந்து போன நிலையில காணப்பட்டேன். இன்னைக்கு கர்த்தர் இந்த கால வேளையில என்னை பார்த்தா சொல்றாரு, உன் இருதயத்தின் வேண்டுதலை அவர் உனக்கு அருள் செய்வார் என்று சொல்லி. So definitely God is going to answer my prayer. That also எனக்கு மாத்திரம் தெரிந்த, என் தேவனுக்கு மாத்திரம் நான் தெரியப்படுத்தியிருக்கிற காரியத்தை என் தேவன் என் வாழ்க்கையில கொடுத்து ஆசீர்வதிக்கிறார், ஆசீர்வதிப்பார் சொல்லி அந்த ஒரு நம்பிக்கையோடு அந்த வார்த்தையை நம்பி நாம் வாழக்கூடிய வாழ்க்கையை நாம் ஒப்பு கொடுக்கும் போது அந்த மனிதனுக்கு செய்த காரியத்தை, அந்த ராஜாவினுடைய மனுஷனுக்கு செய்த காரியத்தை கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில செய்ய உண்மையில ஒரு இந்த ராஜாவினாலே செய்ய முடியலன்னு சொல்லி ஒரு பிரசங்கம் எடுத்தோம் அப்படின்னு சொன்னா அது நிறைய ஒரு காரியம் இருக்குது. ராஜாவினாலே செய்ய முடியாத காரியம். நாகமான் ஒரு சேனை தளபதியா இருக்கிறான். அவனுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அந்த வியாதி நீங்க வேண்டும் சொல்லக்கூடிய காரியத்தை அந்த சீரியாவினுடைய ராஜாவால செய்ய முடியல. அவன் அங்கே தேடி வருகிறது எலிசாவை தேடி வருகிறான். எலிசாவின் தெய்வம் தான் அவனுக்கு சுகத்தை கொடுக்க முடியும். எனவே இங்கே ராஜாவின் மனுஷன் என்று சொல்லி இங்கே யோவான் 4:50 சொல்லப்படக்கூடிய அந்த ராஜாவின் மனுஷனுக்கு ராஜாவால ஒன்றும் செய்ய முடியாது, அவனை மனமகிழ்ச்சியாக்க முடியாது. யாரு நம்மளை மனமகிழ்ச்சியாக்க முடியும்னா ராஜாதி ராஜாவாகிய நம்ம தேவாதி தேவனும் கர்த்தாதி கர்த்தாவுமாகிய இயேசு கிறிஸ்து ஒருவர் தான் நம்மளை மனமகிழ்ச்சியாக்க முடியும். அவர் தான் நமக்கு இருதயத்தின் அருள் வேண்டுதலை அருள் செய்ய முடியும். ஸோ அதுபோல இந்த நாகமானுக்கு இருந்த ஒரு ஆசையை போல நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு ஆசை, இந்த காரியம் என்னை விட்டு நீங்கி போனால் நல்லா இருக்குமே, நான் ஆரோக்கியமா இருந்து கர்த்தரை ஆராதிக்க முடியுமே என்று சொல்லக்கூடிய காரியத்தை எண்ணிக்கொண்டு இருக்கலாம். நமக்கும் கர்த்தருக்கு மட்டும்தான் தெரியக்கூடிய காரியமா இருக்கும். கர்த்தர் நிச்சயமா அந்த காரியத்தை நம்முடைய வாழ்க்கையில நிறைவேற்றி கொடுத்து இருதயத்தின் வேண்டுதலை அருள் செய்து ஆசீர்வதிக்க அவர் உண்மையுள்ள தேவனாய் இருக்கிறார். அடுத்ததாக வேதம் சொல்லக்கூடிய காரியம் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 8ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தையும் 13ஆம் வசனத்தையும் நான் வாசிப்போம் என்று சொன்னால் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது,
இயேசு கப்பர்நகூமில் பிரவேசித்த போது
இயேசு கப்பர்நகூமில் பிரவேசித்த போது
நூற்றுக்கு அதிபதி ஒருவன் அவரிடத்தில் வந்து,
நூற்றுக்கு அதிபதி அவனிடத்தில் வந்து, ஆண்டவரே,
ஆண்டவரே, என் வேலைக்காரன் வீட்டிலே திமிர்வாதமாய் கிடந்து
என் வேலைக்காரன் வீட்டிலே திமிர்வாதமாய் கிடந்து
கொடிய வேதனைப்படுகிறான் என்று அவரை வேண்டிக் கொண்டான்.
வேண்டிக் கொண்டான்.
அதற்கு இயேசு, நான் வந்து அவனை சுஸ்தமாக்குவேன் என்றார். நூற்றுக்கு அதிபதி பிரதியுத்தரமாக, ஆண்டவரே, நீர் என் வீட்டிற்குள் பிரவேசிக்க நான் பாத்திரன் அல்ல, ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், அப்பொழுது என் வேலைக்காரன் சுஸ்தமாவான்.
13ஆம் வசனம் சொல்லுகிறது, இயேசு நூற்றுக்கு அதிபதியை நோக்கி, நீ போகலாம், நீ விசுவாசித்தபடியே உனக்காக கடவது என்றார். அந்த நாளிலே அவன் வேலைக்காரன் சொஸ்தமானான் என்று சொல்லக்கூடிய காரியத்தை பார்க்கிறோம். அவனுடைய எண்ணமே என்னவென்று சொன்னால், இயேசுவை நான் சந்தித்து விட்டால் போதும், என்னுடைய வேலைக்காரனுக்கு சுகம் கிடைத்து விடும். ஒரு விசுவாசத்தோடு வந்து இயேசுவை அப்ரோச் பண்ணக்கூடிய காரியத்தை பார்க்கிறோம். இயேசு அவனுடைய விசுவாசத்தை பார்த்து சொல்லக்கூடிய காரியம், நான் வந்து அவனுடைய விசுவாசம் இயேசுவை அவன் பால இழுக்குது. நான் வரேன். இன்னைக்கு ஊழியக்காரங்களை வந்து யாரோ கூப்பிட்டா கூட நான் இல்லைங்க, எனக்கு வேற மீட்டிங் இருக்குங்க, வர முடியாதுங்க அப்படி சொல்லுவோம். ஆனா அவனுடைய விசுவாசம் என்ன பண்ணுது? It is pulling. யார? இயேசுவை அவன் வீட்டை நோக்கி இழுக்கக்கூடிய காரியமா இருக்கிறது. எப்படி முட்செடியில எரிந்து விழுந்த அக்கினி அந்த மோசேயை தன்பட்சமா இழுத்து கொண்ட தேவனுடைய அந்த பிரசன்னத்தை போல அவருடைய விசுவாசம் என்ன பண்ணுதுன்னு சொன்னா, நூற்றுக்கு அதிபதியை தன்பட்சமாய், அதாவது கர்த்தரை தன்பட்சமாய் இழுத்துக்கொள்ளக்கூடிய காரியமா இருக்குது. Do not forget that. உங்க விசுவாசம் கர்த்தரை உங்கள் பட்சமாய் இழுத்துக்கொள்ளக்கூடிய காரியமா இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு விசுவாசம் நமக்குள்ள காணப்பட வேண்டும். அது சொல்றார் இயேசு. இந்த நாட்கள்ல ஊழியக்காரங்க அப்படி யாரும் சொல்றது ரொம்ப ரேர். நான் வரேன், நான் வந்து ஜெபிக்கிறேன் தம்பி அப்படி சொல்லணும்னா அவங்கள ஒரு இன்டிமேசி இருக்கணும், அவங்களோட ஒரு ஐக்கியம் இருக்கணும், அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு தொடர்பு இருந்தா. இது யாரோ ஒரு நூற்றுக்கு அதிபதி, ஆனா அவனுக்குள்ள ஒரு விசுவாசத்தோட வருகிறான். அது சொல்றார், I will come. அவர் சொல்றார், நோ நோ நோ, என் வீட்டுக்குள்ள வர்றதுக்கு நான் பாத்திரவான் கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு பரிசுத்த பயம் கர்த்தரிடத்துல அவனுக்கு வைத்திருக்கிறான். அந்த பயபக்தியின் நிமித்தமாய் கர்த்தருடைய சமூகத்துல அவனுக்கு அந்த ஆசீர்வாதமானது கடந்து வருது. நீ போகலாம், நீ விசுவாசித்தபடியே உனக்காக கடவுது. அந்த விசுவாசம்தான் நம்பிக்கையினுடைய அடுத்த பிரதிபலிப்பு. கர்த்தருடைய வார்த்தையை நம்புகிறதான் நம்பிக்கையினுடைய பிரதிபலிப்பு. அந்த காரியத்தை அவர் சொன்ன வேளையில, அந்த நாளிகையில, இந்த ஃபிராக்ஷன் ஆஃப் டைம், The servant of the 100 centurion is healed. அந்த ஃப்ராக்ஷன்லெஸ் சுகமடைந்தான் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே நம்முடைய வாழ்க்கையினுடைய இருதயத்தின் வேண்டுதல் நீண்ட நாட்களாக இருக்கலாம். இந்த நாட்களில் ஒரு ஃப்ராக்ஷனில் அந்த தேவைகளை கர்த்தர் சந்தித்து நிச்சயமாய் நம்மளை மனமகிழ்ச்சியாக்க அவர் உண்மையுள்ள தேவனாய் இருக்கிறார். ஒரு அல்லேலூயா சொல்லலாமா? யாருமே செய்ய முடியாது. ராஜா cannot do it. Though I am very important to the king. நான் சேனையின் அதிபதியாக இருக்கிறேன். சேனை அதிபதியாக இருந்தாலும் எனக்கு ராஜாவால் என்ன பண்ண முடியாது. You can give a good house, நல்ல ஒருவேளை வசதி வாய்ப்புகள் கொடுக்கலாம். ஆனால் என்னுடைய நோயை குணமாக்க முடியாத. அவனுடைய வாழ்க்கையில அவன் எதிர்பார்த்திருந்த காரியம், he did not ask. அந்த சின்ன பொண்ணு சொல்றாய், நீ அங்க சமாரியாவுக்கு போனி சொன்னியா, அங்க இருக்கிற தீர்க்கதரிசி உன்னை குணப்படுத்தி விடுவார். Only my Jesus can heal you. அப்ப நம்முடைய வாழ்க்கையில சில காரியங்கள் இருதயத்தில் வைத்திருக்கிறோம். It cannot be supplied by somebody else. It cannot be given through somebody. யாருமே மற்ற யாராலும் நமக்கு அதை கொடுக்க முடியாது, செய்ய முடியாது. Even though we have money, we cannot get it done. Only God can do. Hallelujah. தேவன் ஒருவர் தான் செய்ய முடியும். அப்படி உங்க இருதயத்தில் இருக்கக்கூடிய தனிப்பட்ட விதத்துல ரகசியமாய் தேவனிடத்துல தினந்தோறும் சொல்லி ஜெபித்துக் கொண்டிருக்கக்கூடிய காரியத்துல என்னை கர்த்தர் அதை அறிந்திருக்கிற இமை பொழுதிலே என்று சொன்னபடி அந்த காரியத்தை நிறைவேற்றுகிற தேவன் அந்த விசுவாசத்தை பார்த்து கர்த்தர் அவன் பட்சமாய் இறங்கினார் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதுபோல உங்க விசுவாசத்தை பார்த்து கர்த்தர் என்ன பண்ணுவார்? ஆபிரகாமை பார்த்து சொன்னார், பிள்ளையாண்டான் மேல் கையை போடாத. பதறிட்டாரு. யாரு? நம்முடைய தேவாதி தேவன். ஆபிரகாமுடைய விசுவாசத்தை பார்த்து அவன் கத்தியை எடுத்து ஓங்கின உடனே இப்படியும் ஒரு விசுவாசத்தை இயேசு அநேக இடங்களில் சொல்றார், இப்படியும் ஒரு விசுவாசத்தை நான் இஸ்ரவேலுக்குள்ளே காணவில்லை. It is shocked. நம்முடைய விசுவாசம் தேவனை ஒரு அதிர பண்ணக்கூடிய காரியமாக இருக்கிறது. நடந்திருக்கு உலகத்துல. ஆச்சரியப்படும்படியான காரியத்தை பார்த்து அவரே ஆச்சரியப்படுவார். இப்படியும் ஒரு விசுவாசம் உள்ள ஒரு மனுஷன் இருப்பானா என்று சொல்லக்கூடிய காரியத்தை பார்க்கிறோம். அப்படிப்பட்ட நிலையில நாம் கர்த்தரை நம்பி ஜீவிக்கிற காரியத்தை நிமித்தமாய் கர்த்தர் நிச்சயமா இந்த மாதத்துல உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார். Hallelujah. So keep it in your mind, pray to God, tell again and again to God. Do not tell your desire to others. They may laugh at you, mock at you. Don't tell to others. Only tell to Jesus. அவர் நிச்சயமா என்ன பண்ண, என் பிள்ளைக்கு இப்படி ஒரு ஆசை இருக்கு, அதை நான் நிச்சயமா செய்வேன், செய்வார். அந்த தேவன் அப்படி செய்ய அவர் உண்மையுள்ள தேவனாய் இருக்கிறார். எனவே இந்த அருமையான மாதத்துல நாம் செய்யக்கூடிய முக்கியமான காரியம் என்னவென்று சொன்னால், கர்த்தரிடத்துல அவருடைய நாமத்து மேல் விசுவாசம் வைத்து அவரை நோக்கி நாம் பார்க்கிற வேளையில நம்முடைய வாஞ்சைகளை அவர் நிறைவேற்றி கொடுத்து ஆசீர்வதிக்க உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், நாம் மனமகிழ்ச்சியா இருக்க முடியும். அவரை ஆராதிப்பது, அவருடைய வார்த்தையை நம்புவது, அவர் மேல் விசுவாசம் வைப்பது, is all the things. இது எல்லாமே அவர் மேலே நான் மனமகிழ்ச்சியா இருப்பதற்குரிய அடையாளங்களாக இருக்கிறது. இந்த காரியங்களை நான் தேவனுடைய சமூகத்தில் நான் செயல்படுத்துவேன். இதில் எந்த காலமாக இருக்கிறது? இது துக்கப்பட்டு நம்ம அழக்கூடிய காலம் இல்லை, நான் சந்தோஷப்பட்டு துதிக்கக்கூடிய காரியம். என் மீட்பர் மரித்து உயிர்த்தெழுந்து ஜீவனோடு இருக்கிறார். அவர் நிச்சயமாய் என்னுடைய வாழ்க்கையில மகிமையான காரியங்களை செய்வார். என் இருதயத்தின் வேண்டுதல்களை இந்த மாதத்தில் கர்த்தர் எனக்கு அருளப் போகிறார். எங்களை நேசிக்கிற அன்பின் தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். மனமகிழ்ச்சியாக இருக்கும்படியாக நீர் எங்களுக்கு போதித்த வசனங்களுக்காக ஸ்தோத்திரம் அப்பா. கர்த்தாவே, நாங்கள் உம்மை ஆராதிப்பதே எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி. என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார்னு சொல்லி நாங்கள் கர்த்தாவே தொழுது ஸ்தோத்திரிக்க, கர்த்தாவே உண்மையில் நம்பிக்கை வைக்கிறதே எங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மகிழ்ச்சி. உம்முடைய வார்த்தையை கர்த்தாவே நாங்கள் ஏற்றுக்கொள்ளுகிறது எங்கள் வாழ்க்கையில் ஒரு மகிழ்ச்சி. விசுவாசத்திலே கர்த்தாவே உம்முடைய சமூகத்திலே நாங்கள் கர்த்தாவே கிட்டிச்சேர் மாத்திரமல்ல, அந்த விசுவாசம் உம்மை எங்கள் பட்சமாய் கிட்டி இழுக்கும்படியாய் நீர் வைத்து கொடுத்த கர்த்தாவே அந்த வார்த்தைக்காக ஸ்தோத்திரம்ப்பா. அப்படியா உம்முடைய சமூகத்திலிருந்து கர்த்தாவே இன்றைக்கு ஒத்தாசை கடந்து வரவும் உம்முடைய ஆசீர்வாதத்தில் நாங்கள் கர்த்தாவை நிறைந்து வாழ்ந்திருக்கவும், அப்படியாய் கர்த்தாவே எங்கள் உள்ளம் நிறைந்து பூரித்து உம்மை கர்த்தா மகிழ்ச்சியோடு இந்த மாதத்தை துதிக்கும்படியாய் நீர் ஒவ்வொரு குடும்பத்திலும் உம்முடைய ஆசீர்வாதத்தை கட்டளையிடும். விசேஷமாய் பிள்ளைகளுடைய படிப்பில் முக்கியமான காலகட்டத்தில் இருக்கக்கூடிய நாட்களை அறிவீரப்பா. பெற்றோர்களுக்கு ஒரு மனமகிழ்ச்சியான இருதயத்தின் வேண்டுதலை பிள்ளைகள் வாழ்க்கையில நிறைவேற்றி கொடுத்து மகிழ்ச்சியாக்குற ஒரு காலமாக இருக்கட்டும். அப்படியாய் கர்த்தா ஒவ்வொருடைய வாழ்க்கையில அற்புதம் செய்யும். தொழில் செய்கிற பிள்ளைகள், வியாபாரம் செய்கிற பிள்ளைகள், வேலை செய்கிற பிள்ளைகள், படிக்கிற பிள்ளைகள், எல்லாருடைய வாழ்க்கையிலும் அவர்கள் இருதயத்தில் தனிப்பட்ட விதத்தில் என்னென்ன வாஞ்சையில் இருக்கிறதோ, பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளை குறித்து என்ன கனவு கண்டு கொண்டிருக்கிறார்களோ அது எல்லாவற்றையும் நிறைவேற்றி கொடுத்து பிள்ளைக்கு ஒரு நல்ல வேலை, நல்ல ஒரு திருமண வாழ்க்கை, அல்லது பிள்ளை வாழ்க்கையில திருமணமாகி ஒரு கற்பத்தின் ஆசீர்வாதம், அல்லது ஒரு வீட்டை கட்ட வேண்டும் என்று சொல்லக்கூடிய வாஞ்சை எதுவாக இருந்தாலும் இருதயத்தின் வேண்டுதல்களை அருள் செய்கிற தேவன் ஊராபாலா சந்தரி கவலம் இந்த மாதத்தில் நம்முடைய பிள்ளை வாழ்க்கையில கொடுத்து புதிய நன்மைகளை, புதிய கிருபைகளை, புதிய ஆசீர்வாதங்களை கொடுத்து ஆசீர்வாதத்திலும் பிதாவே இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலேயே கேட்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தருடைய ஆசீர்வாதத்தினை பெற்று நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை, தேவனுடைய அன்பு, பரிசுத்த ஆவியாகிய தெய்வத்தினுடைய அந்யோன்ய ஐக்கியம் நாம் ஒருவரோடும் இந்த கர்த்தாவை நடக்கிற ஊழியங்களை ஆராய்கிற பங்குற எல்லா பிள்ளைகளோடும் என்றும் என்று சதா காலம் இயேசு கிறிஸ்துவின் வருகை மட்டும் நீடித்து நிலைத்திருப்பதாக. ஆமேன். சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமேன்.
Hallelujah. God bless you. உங்கள் இருதயத்தின் வேண்டுதலை அருள் செய்து உங்களை கர்த்தர் மகிழ்ச்சியாக்குவார். கர்த்தர் உங்கள் மேல் வைத்திருக்க பிரியத்தை வார்த்தையினாலே வெளிப்படுத்தி இருக்கிறார். நிச்சயமாக நிறைவேற்றி கொடுத்து ஆசீர்வார். God bless you.